வணக்கம் நண்பர்களே, தேனி மாவட்டம் கம்பம் பகுதியிலிருந்து உங்கள் பட்டு விவசாயி பிரதாப் பேசுகிறேன். இப்போ பார்த்துட்ருக்க வீடியோ பாருங்கள். இருபத்தெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வச்ச இளம் பட்டு புழுக்கள் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி தேதி பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, சரிங்களா? ஸோ இந்த அளவுக்கு நம்மளுக்கு க்ரோத் ஆகிருக்கு. நல்ல ஒரு க்ரோத் கிடச்சிருக்கு நம்மளுக்கு, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா ஃபைனல் ஸ்டேஜில் வந்து இப்போ இந்த பட்டுப்புழுக்கள் இருக்குது. அதாவது நம்மளுடைய பாம்பு விரல் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த விரல் சைஸுக்கு இந்த புழுக்கள் பார்த்தீங்க அப்படின்னா பட்டுப்புழுக்கள் வளர்ந்துருக்கு. இதுதான் இதோட நேச்சுரலான வளர்ச்சி. இந்த வளர்ச்சியை தான் எல்லா விவசாயிகளுமே பார்த்திங்கன்னா எதிர்பார்க்குற ஒரு வளர்ச்சியாக நம்ம பார்க்குறது, சரிங்களா? இப்போ பாருங்களேன், இந்த அந்த நான்காம் தோலுரிப்புக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு நாட்கள் வந்து இரை வந்து நன்றாக சாப்பிடும், சரிங்களா? அதிகமான இலை சாப்பிட்டு இந்த வளர்ச்சியை வந்து அது அடையும். இந்த வளர்ச்சி வந்து தான் அதுக்கு ஃபைனலான ஒரு வளர்ச்சி, சரிங்களா? அப்போ வந்து இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா ஆறாவது நாள் வந்து நம்ம தலை வந்து வைக்க போகிறோம். இப்போ ஆறாவது நாள் வர்றதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா சில புழுக்கள்லாம் பாருங்களேன், என்ன ஆச்சு அப்படின்னா எல்லோ ஈஸாக மாற ஆரம்பிச்சிருச்சு. எல்லோ மஞ்சள் கலர் பழுக்கிறது தன்மை, அந்த வெள்ளை புழு வந்து பழுப்பு கலரில் நல்லா வந்து தேன் கலருக்கு மாறுற மாதிரி நம்மளுக்கு ஃபீல் ஆகும். ஸோ அந்த மாதிரி மாறும்போது தான் என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கக்கூன் வந்து உருவாகிறதுக்கான செயல் வந்து நடக்க போகுதுன்னு ஒரு அர்த்தம், சரிங்களா? கூடு கட்ட ஆர ஆரம்பிக்க போகுது. இப்போ நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு ஆறு இறை வச்சு முடித்தாச்சு, சரிங்களா? ஆறு இறை வச்சு முடித்தாச்சு. இருந்தாலும் ஏழாவது இறை வந்து, அதாவது ஏழாவது நாள் இறை வந்து அதுக்கு இப்போ நம்ம வைக்கிறோம். அது எந்த மாதிரி வைக்கிறோம் அப்படின்னா அங்கங்கே அங்கங்கே வந்து இறைகளை வச்சு ஃபில் பண்ணுறோம். நிறையா வச்சு வெட்டி ஏற்றிடாமல் அங்கங்கே வச்சு கவர் பண்ணி அதை எல்லா புழுக்களையும் சாப்பிட வைக்கிறோம். இப்போ உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்களேன். இந்த பட்டுப்புழு வந்து இந்த எப்படி பக்குவத்துக்கு வந்துருச்சு கூடு கட்டுறதுக்கு அப்படின்னு நம்ம செக் பண்ணுறது அப்படின்னா, நம்மளுடைய மொபைலில் ஃப்ளாஷ் லைட் ஆன் பண்ணிவிட்டு நம்ம இப்படி அந்த புழுவை அந்த மேலே வச்சோம் அப்படின்னா நடுவில் ஒரு கோடு தெரியுது பாருங்களேன், லைட்டாக. அதை சுற்றி வந்து எல்லோவாக தெரியுது, நடுவில் மட்டும் ஒரு கோடு தெரியுது, ஏதோ எ எலும்பு இருக்க மாதிரி, சரிங்களா? அப்போ வந்து இது இன்னுமே வந்து பழுக்கலை, பழுக்கிறதுக்கு ஆனால் ரெடி ஆயிடுச்சு. அதாவது கூடு கட்டுவதற்கு ரெடியான புழு. இந்த புழு பார்த்திங்கன்னா ஒரு எழுபது சதவீதம் வந்து ரெடி ஆகிருக்கு, சரிங்களா? இப்போ நாம் காமிச்ச புழு இதே மாதிரி நல்ல ஒரு நல்ல பக்குவத்துக்கு கூடு கட்டக்கூடிய, அதாவது ஆஸ் வைக்க போகிற ஒரு புழுவை எடுத்து வச்சு பார்த்தோம் அப்படின்னா பாருங்களேன், அந்த கோடே தெரியல, தெரியுதுங்களா? நல்லா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பல்ப் கலரில் எல்லோவாக தெரியுது, ஃபுல் எல்லோவாக தெரியுது. ஸோ இதுதான் வந்து செக் பண்ணுறதுக்கான ஒரு பெரிய ஒரு வழிமுறை. சரிங்களா? இந்த மாதிரியும் எளிமையான முறையில் பார்த்தீங்க அப்படின்னா கூடு கட்டுறதுக்கு புழுக்கள் தயாராகிடுச்சான்னு நம்ம வந்து எளிமையாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இது வந்து மேனுவலாக நம்ம பார்த்து தெரிஞ்சதை காட்டி எடுத்து ஆய்வு பண்ணி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? ஒரு மூணு நாலு புழுவை எடுத்து வச்சு பார்த்தீங்க அப்படின்னா டிஃப்ரென்ஸ் தெரியும். சரி, அப்போ இன்னும் இதுக்கு டைம் வேணும், இன்னும் கொஞ்சம் நம்ம பக்குவத்துக்கு வர்ற வரைக்கும் த மேலே வந்து வலை வைக்கக்கூடாது. சரிங்களா? வலை வைக்காமல் இலைகள் வந்து அங்கங்கே வெட்டி வச்சு கவர் பண்ணி நம்ம ரொம்பையும் வச்சிடாமல் வெயிட் ஏற்றிடாமல் லைட்டாக அங்கங்கே லேசாக வச்சிட்டோம் அப்படின்னா அந்த பசியில் இருக்க புழுக்கள் வந்து நல்லா வந்து சாப்பிட ஆரம்பிச்சிரும். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ரெடி ஆரம்பிக்கும். இந்த இது பார்த்திங்க அப்படின்னா நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்க அப்படின்னா கக்கூன் கட்டுவதற்கு முழுமையான ரெடியான புழு. பாருங்களேன், அதோட கலரே மாறி அப்படியே பழுப்பு நிறத்தில் இருக்கும், இந்த ஒயிட்டே மாறி. அதுவும் இல்லாமல் கழுத்தை தூக்கிட்டு நிற்கும். எப்படி நிற்கிது பாருங்கள், கழுத்து எவ்வளோ ஹைட்டில் தூக்கி நிற்கிது பாருங்கள். அதுவும் அது இருக்கிற இலை மேலே ஏறி நின்று இது பண்ணது தூக்கி நிற்கிது. இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் வச்சு தான் நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நெட்டு வைக்கிறதுக்கு ஆரம்பிக்கணும் நண்பர்களே. வெற்றிக்காய் வலையை வந்து மேலே விரிக்கிறதுக்கு ஆரம்பிக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி அப்படியே தேடிட்டே இருக்கும். ஏதாவது ஹைட்டான ஒரு ப்ளேஸ் லைட்டாக கிடச்சிச்சு அப்படின்னா டக்குன்னு அது மேலே ஏறி கூடு கட்ட ஆரம்பிச்சிடும். சரிங்களா? ஸோ அதைத்தான் நம்ம வந்து இப்போ கவனித்து பார்க்கணும். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இன்னும் அந்த பருவத்துக்கு வராத புழுக்கள் பார்த்திங்க அப்படின்னா இலைகளை சாப்பிட்டு இன்னும் சில மணி நேரங்களுக்குள்ளே பார்த்திங்க அப்படின்னா அது வந்து தன்னுடைய உடம்பை முழுமையாக ரெடி பண்ணிக்கிட்டு கூடு கட்டுறதுக்கு வந்துடும். சரிங்களா? இதோட இந்த புழுவுன்ற ஆயுள் காலம் இன்னோட அதுக்கு வந்து முடியுது. இந்த மாதிரி இரை சாப்பிட்டு அதை வந்து இதோட என்ன சொல்கிறது அப்படின்னா உருமாற்றம் அடைய போகுது. இந்த நாளுக்கு அப்புறம் வந்து இந்த புழு வந்து உருமாற்றம் அடைய போகிறதுனால என்ன நடக்குது அப்படின்னா தன்னைத்தானே வந்து ரெடி பண்ணும். உடம்புல இருக்க கழிவுகள் எல்லாம் வெளியேற்றிட்டு சாப்பிட்ட இரைகளை எல்லாமே தன்னுடைய கூடு கட்டுவதற்காக அது ரெடி பண்ணும். அந்த கூட்டை கட்டி தன்னுடைய உருமாற்றத்தை அடைஞ்சு அது பட்டாம்பூச்சியாக மாறுறதுக்கான சில விஷயங்கள்லாம் நடைமுறைக்கு வரும். சரிங்களா? பார்த்துட்ருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பதினேழாம் நாள் வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரேக்கில் ஒரு சில இடங்கள்லையாவது கூடு கட்ட ஆரம்பிச்சிருக்கணும். ஆஸ் வச்சு கூடு கட்ட ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நம்ம வந்து வெற்றிக்காய் வலையை ரொம்ப வெற்றிகரமாக வந்து விரிச்சிடலாம் நண்பர்களே. எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு காட்டியிருக்கேன் பாருங்களேன். இந்த மாதிரி நம்ம பார்த்த உடனே என்ன பண்ணிடணும் அப்படின்னா நம்ம வந்து வெற்றிக்காய் வலையை மேலே வந்து விரிக்க ஆரம்பிச்சிடணும்.
வெற்றிகை வலையை நம்ம விரிக்க தவறிட்டோம் அப்படின்னா என்ன பண்ணோம் அப்படின்னா இலையிலே வந்து அதோடைய பெட்டிலே வந்து கூடு கட்டுறதுக்காக அது முயற்சி பண்ண ஆரம்பிச்சிடும். அப்புறம் இலைக்கூடுகள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாயிரும் நண்பர்களே. ஸோ இந்த மாதிரி விஷயத்தில் நம்ம கரெக்டாக யோசித்து செயல்பட வேணும். வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அனைத்து பட்டு விவசாய நண்பர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.